எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ வந்து எங்கள் வீட்டில் வந்து பூண்டு துவையலும் ஊத்தப்பமும். இப்போ பூண்டு துவையல் தான் அரைக்க போகிறேன். இப்போ பூண்டு துவையலுக்கு மிளகா, வரமிளகா, இது வந்து 17 மிளகா வச்சுருக்கேன். இது வந்து ஒரு கப்பு சின்ன வெங்காயம், இது ஒரு கப்பு பூண்டு, கொஞ்சோண்டு புளி, இந்த கருவேப்பிலை வந்து தாளிக்கிறதுக்கு. இதை வந்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, இந்த பூண்டை போட்டுக்கிறேன். பூண்டு, இந்த சின்ன வெங்காயம் போட்டுக்கிறேன். நல்லா வதங்கிட்டுங்க. இது உப்பு போட்டுக்கிறேன். இது இந்து உப்பு. இது சீக்கிரமாக வதங்கிடும். மிளகா போட்டுக்கிறேன், வரமிளகா. இதை நல்லா வதக்கிட்டு ஆற வச்சு நம்ம அரைச்சிட்டு வந்துடுவோம். அரைச்சிட்டு வந்துட்டு இந்த எண்ணெய் சட்டிலேயே இப்போ தாளிச்சிடலாம். இதை ரொம்பவும் நைஸாக அரைச்சிங்கன்னா டேஸ்ட் மாறிடுங்க. ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம். இந்த பாருங்க, இப்படி அரைச்சிங்க. எண்ணெய் ஊற்றிட்டு இதில் கொஞ்சமாக கடுகு, கடுகு கொஞ்சம் பொரிஞ்சிருச்சு. இந்த கருவேப்பிலை போட்டுக்கிறேன். அவ்வளோதாங்க, சட்னி, பூண்டு சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து தோசை ஊற்ற போகிறோம். தோசை, ஊத்தப்பம், ஊத்தப்பம். ஊத்தப்பம் கொஞ்சமாக எண்ணெய், நெய் ஊற்றிக்கலாம், எண்ணெய் ஊற்றிக்கலாம், என்ன வேணாலும் ஊற்றிக்கலாம்.
அது எது ஊத்த போகிறது?
ஊத்தப்பம் வந்து ஊத்துறதுக்கு நல்லா வசதியாக இருக்கும். சுட சுட ஊத்தப்பம் ரெடி. பாருங்க, ஊத்தப்பம் பூண்டு சட்னி நல்லா சுட சுட ரெடியாக இருக்குது. இந்த மழைக்கு அதுக்கு நல்லா இருக்குங்க. மழை பெஞ்சிட்டு இருக்கு எங்கள் ஊரில். பூண்டு துவையலும் ஊத்தப்பமும்.